Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அவருக்கு கலரிங் பண்ண பிடிக்கும், அதனால் பெயிண்டிங் கிளாஸ் சேர்த்து விட்டேன்.
சென்னையில் ஒரு ஓவிய சங்கமம் நாங்கள் எக்ஸ்போ பண்ணோம். ஃபர்ஸ்ட் எக்ஸிபிஷனே அதுதான். இந்தியன் ஆர்ட் ஃபேக்ட்ரியோட சிஓ அவரும் வந்து பார்த்தாரு.
அஸ்வந்த் அப்படி வரைஞ்சிருக்கான் சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம்.
அஸ்வந்த் வந்துட்டு வைரல் ஆகிட்டான். ஸோ அதே மாதிரி சக்ஸஸ் சிக்ஸ் மந்த்னா பார்த்துக்குங்க, த்ரீ மந்த் வந்து ஸ்பெஷல் கிளாஸும் வந்து இதை கற்றுக்கிட்டாங்க.
எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கற்றுக்கிட்டாரு சார் இதை? மந்த்ஸ்லேயே. ஓ,
கம்பல் பண்ணேன் அவங்கள, ஷோ வருது அவனை வந்து ஜாயின் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சுட்டி டிவியில் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு கூப்பிட்ருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் செகண்டில் ஒரு பெயிண்டிங் பண்ணும், மொத்தம் வந்து டூ மினிட்ஸு.
ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த் கிட்டே போனார். கொஞ்சம் ஃபினான்ஷியல் சப்போர்ட் டவுன் ஆனதுனால கொஞ்சம் எங்களால் அனுப்ப முடியல. பேசிக்காக நாங்கள் ஃபிஷர்மேன் தான். அவங்க அப்பா கிருஷ்ணா இருக்காங்க. ஹெல்த் இஷ்யூவோடு தான் போச்சு. அதனால் இவரை என்னால் கொஞ்சம் கேர் பண்ண முடியல. வரைஞ்சதெல்லாம் நிறைய மிமிக் கேரக்டர் தான் நிறைய இருக்கும். ரொம்ப அடிக்ட் ஆகிட்டார். கூப்பிட்றது கூட காது கேட்க மாட்டேங்குது. ஸோ அது வந்து படிப்பில் ரொம்ப ட்ராபேக் ஆகிடும். பார்த்து பார்த்து நைட்டு தூக்கத்தில் வேற கத்துவார். அந்த பேரெல்லாம் சொல்லுவார், எனக்கு தெரியாது.
ஃபேமஸான ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள யார் மாதிரி ஆகணும் நீங்கள்?
மாஸ்டர்
மாஸ்டர் மாதிரியா?
ரொம்ப சூப்பராக வரைவார்.
ஆனால் மாஸ்டர் பேர் அங்கே மறந்துட்டான்.
ஆரோரூட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் சங்கர். இன்றைக்கி நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா super talented viral artist Ashwanth அவர்கள் தான். வணக்கம்.
வணக்கம்.
என்ன பண்ணுறீங்க? என்ன படிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
எந்த school?
Hindu senior.
Okay ma'am, நீங்கள் வந்து தம்பிக்கு ஆர்ட் ஒர்க்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறத எப்போ கண்டுபிடிச்சிங்க?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் இவர் வந்து அலைமேலு மாமி கிட்ட பெயிண்டிங் போனாங்க. ஸோ அவருக்கு கலரிங் பண்ண பிடிக்கும், அதனால் பெயிண்டிங் கிளாஸ் சேர்த்து விட்டேன். ஸோ அதில் இருக்க கேரளா மியூரெல்லாம் அவர் பண்ணது தான். பெயிண்ட் ஆமாம், அந்த அதில் இருக்க பிக்சர் வந்து அவர் பண்ணது தான், அவரே பண்ணது தான்.
கேரளா.
மாமி சப்போர்ட் பண்ண பண்ண இவங்க பண்ணாங்க. ஆனால் வரைகிறது கம்மி தான், கலரிங் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நான் வந்து இவருக்கு வந்து drawing தேடினேன், இவராக வரையணும். ஸோ கலரிங் எல்லா குழந்தைங்களும் பண்ணுறது தான், பட் வரைஞ்சாதான் அவங்க என்ன வரும்ன்றது நமக்கு தெரியும். அப்படி எனக்கு தெரிஞ்சவங்க மூலமாக சார் அறிமுகமானார். சார் கே கிளாஸ் ஒரு தடவை பார்த்தேன், நிறைய ஸ்டூடெண்ட் நல்லா பண்ணியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி இவர் இவர்கிட்ட சேர்த்து விடுவோம் அப்படின்ட்டு தான் சேர்த்து விட்டேன். எனக்கு என்ன ஷாக்னா, இங்கே வந்ததுக்கப்புறம் இவன் வரைய மாட்டான். ஆக்சுவலாக நான் மெயினாக இவனை சேர்த்தது கான்செப்டே, இவன் பெரியவனானா இவன் ரெக்கார்ட் நோட் இவன் வரையணும் அந்த கான்செப்ட். ஆமாம், ஏன்னா எனக்கு வரைய தெரியாது. சரி நம்ம இன்னொருத்தவங்க டிபெண்ட் பண்ணுறோம், ஒரு ஒரு நோட்டு எதுனா கொண்டு போனால் வரைஞ்சி கொடுக்கணும் அப்படின்னு. எனக்கு என்னென்னா சரி இவனை இவனே பார்த்துக்கணும், யாரையும் டிபெண்ட் பண்ண வேண்டாம், அவனே வரைஞ்சிக்கிட்டா போதும். படிப்புக்காக நான் யோசிச்சது தான் drawing. சரி இவன் பேசிக்காக கற்றுக்கிட்டா கூட போதும், இவனே வரைஞ்சா போதும் அப்படின்னு தான் சார்கிட்ட வந்து சேர்த்து விட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த் கிட்டே போனார். ஆனால் போகும்போதே வந்து எனக்கு ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் தான் போனார், நல்லா வரைஞ்சார். எனக்கே ஷாக்கு, நீ தான் வரைஞ்சியா, யாருன்னா வரைஞ்சி கொடுத்தாங்களா அப்படின்னு. இல்லைம்மா நான் தான் பண்ணேன். இல்லை எனக்கு நீ நீ இவன் வரைஞ்சி நான் பார்த்ததில்லை.
கிறுக் கலர் பண்ணுவார், வரைஞ்சி பார்த்ததில்ல. அதனால டவுட்டு, நீ வரைஞ்சியா என்ன பண்ணாங்க? இல்லை நான் தான் பண்ணேன். ஸோ எனக்கு ஆரம்பத்துலேயே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன், சார் நல்லா சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் போக போக நல்லாவே பண்ண ஆரம்பித்தார். இடையில வந்து என்னால் கொஞ்சம் அனுப்ப முடியல இவரை, எனக்கு சொ கொஞ்சம் இஷ்யூ இருந்தது, என்னால் அனுப்ப முடியல.
என்ன? Okay okay.
அதுக்கப்புறம் இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்தாக தான் வந்துட்டுருக்காரு சார்கிட்ட. இடையில பிரேக் பண்ணிவிட்டு இப்போ இந்த இந்த சிக்ஸ் மந்த்தை தான் வந்துட்டுருக்காரு.
அந்த பிரேக் வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு டச்
இல்லை எங் டச்சிங் இல்லை. மறுபடியும் கிளாஸ்க்கு வந்து இந்த சிக்ஸ் மந்த்தில் நான் இவ்வளோ தூரம் டெவலப் ஆவார் நான் எதிர்பார்க்கல. அவரே இவ்வளோ தூரம். ஆனால் பசங்க வந்து ஏ ஃபோரில் பண்ணுறது நார்மல் தான். ஆனால் இவர் ஏ த்ரீயில் இவ்வளோ பெருசாக கொண்டு வந்தோன்னே நான் கேட்டேன், அச்சு வச்சு வரைந்தியா, என்ன பண்ண இவ்வளோ பெருசாக வரைஞ்சிருக்க?
இந்த எண்ணெய் தேய்ச்சி அச்சு வச்சு வரைகிற மாதிரி.
ஆமாம், இந்த கார்பன் வச்சு வரைகிறாங்களே, எனக்கு அதனால நீ கார்பன் வச்சு வரைஞ்சி.
ஆமாம் ஆமாம்.
இல்லைம்மா இது நான் தான் வரைஞ்சேன் அப்படின்னாரு. எனக்கு அப்பவும் டவுட்டு, நீ தான் வரைஞ்ச. அம்மா நம்புங்க என்னை, இந்த தடவை நம்புங்க, நான் தான் பண்ணேன், எல்லாமே நான் தான் பண்ணேன். யார்கிட்டையுமே கேட்டேன், சார் இவ்வளோ இவர் தான் வரைஞ்சானா? இல்லை மேடம் நான் கையை வைக்கல, அவர் தான் பண்ணார் அப்படின்னு. சரி ஓகே, எனக்கு சந்தோஷம். ஒரு நல்ல ஃபேக்கல்ட்டி கிடைக்கிறது பெரிய விஷயம். அந்த வகையில் எனக்கு சார் எனக்கு கிடைச்சது வந்து பெரிய வரப்பிரசாதமாக தான் நினைக்கிறேன்.
அந்த study life and art life ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணுறது எப்படி பண்ணுறாரு?
ஸ்டடீஸ் வந்து அவர் படிச்சுட்டு வாருங்க. ஏன்னா என்னால் கூட உட்கார முடியல. அவராக படிக்க சொன்னால் உட்கார மாட்டார், விளையாடிட்டே இருக்கணும் அவருக்கு. இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா அவர் நல்லா படிப்பார். எனக்கு இன்னொரு சின்ன குழந்தை இருக்கிறார், one and half years. So conceive ஆனது வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவோடு தான் போச்சு. அதனால் இவரை என்னால் கொஞ்சம் கேர் பண்ண முடியல. அந்த டூ இயர்ஸ் கொஞ்சம் கேப்பாகவே பண்ணால் ஸ்டடீஸ் கொஞ்சம் ட்ராபேக் ஆனார். இப்போ கொஞ்சம் பிக்கப் ஆயின்னு வர்றார்.
வீட்டில் அப்பாலாம் சப்போர்ட் பண்ணுவாருங்களா நல்லா? இல்லை
அவங்க தான் கூட்டு போகிறது கூட்டு வர்றது எல்லாமே அவர் தான் சப்போர்ட்டு. நாங்கள் வெ நான் வெளியில் வர மாட்டேன், சார் தான் ஃபுல் சப்போர்ட் இவருக்காக எல்லாம் பண்ணுறது.
என்ன சார், என்ன ரேங்க் எடுக்கிறீங்க?
Third rank.
Third rank. Third rank எடுக்கிற அளவுக்கு பயங்கரமாக படிக்கிறீங்க போல்.
இவங்களுக்கு ரேங்க்கு கொடுக்க மாட்டாங்க, கிரேடு தான் வரும்.
ஓகே, சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறாரா? ஓகே ஓகே ஓகே. சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், உங்ககிட்ட வரும்போது என்ன ஸ்டேஜில் வந்தார், என்ன லெவல் ஆஃப் ஹார்ட் ஒர்க்கில் வந்தார்?
என்கிட்ட வரும்போது அவர் வந்து பேசிக் லெவலில் தான் வந்தார். த்ரீ மந்த்லேயே பார்த்துட்டேன். ஸோ லைன் ஆர்ட்லாம் வந்துட்டு நல்லா வரைஞ்சார். ஸோ இவரை வந்து நம்ம டெவலப் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்த ஒரு த்ரீ மந்த் வந்து நல்லா வரைய வச்சேன். ஆனால் அப்போ வந்துட்டு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல, அவனை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அதுக்கப்புறம் அவங்க பிரேக் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்திருந்தாங்க, வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின் பண்ணேன். அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அந்த ஆர்ட் ஷோவும் வந்துட்டு கிடச்சிது. அப்போ நான் க கம்பல் பண்ணேன் அவங்கள, இந்த மாதிரி ஆர்ட் ஷோ வருது, அவனை வந்துட்டு ஜாயின் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஜாயின் பண்ணி விட்டாங்க. ட்ரெயின் பண்ணோம். இந்த சென்னையில் ஒரு ஓவிய சங்கமம், அந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் எக்ஸ்போ பண்ணோம். அஸ்வந்த் வந்துட்டு வைரல் ஆகிட்டான்.
வந்துட்டாயா வால்டரு அப்படிங்கிற மாதிரி வந்தார்.
ஆமாம்,
யாரெல்லாம் சொல்கிறத பார்த்தா நீ பயங்கர சேட்டை பிடிச்ச பயலாக இருப்ப போல.
அஸ்வந்த், ஆமாம்,
ஆமாவா?
செம்ம வைரல் ஆகிட்டான். இப்போ ஏரியாவில் ஆளை பிடிக்க முடியலை, அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகிட்டான்.
ஆ, ஃபேமஸ் ஆனதுனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க?
ஃப்ரெண்ட்ஸா எதுவுமே சொல்லலை.
ஆ. எதுவுமே சொல்லியா? நீ பயங்கர ஃபேமஸான ட்ரெண்டாக இருக்க, உன் ஃப்ரெண்ட்ஸ் எதுவுமே சொல்லியா அவங்க?
ம்.
ஏன்
டீச்சர்ஸ்லாம்
ஆ, டீச்சர் சொன்னாங்க.
டீச்சர்ஸ்லாம் என்ன சொன்ன என்ன சொன்னாங்க டீச்சர்ஸு?
ஆ
அஹ், என்னடா ஒரு வார்த்தை கூட சொல்ல, நல்லா வரைஞ்சிருக்கேன்.
ம்.
எதுக்காக இந்த தீம் எடுத்த நீ?
அஹ், ஏன்னா எனக்கு பேர்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஏன் பேர்ட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா, அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பேர்ட்ஸ் தான் நேச்சருக்கு ரொம்ப முக்கியம்.
ஏன்னா நான் நான் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே அடுத்தடுத்த பதில் நீங்களே வச்சிருக்கீங்க. என்ன சார் மனப்பாடம் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கீங்களா?
அப்படிலாம் இல்லை, அவன் எடுத்ததே அந்த ரீசனுக்காக தான் எடுத்தான்.
ஆ.
இந்த பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ்னால் அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஓகே.
அப்போ ஸ்டார்டிங்கில் பண்ணும்போதும் அந்த இதுதான் பிக்சர் தான் எடுத்து பண்ணுறது.
ம்.
ஸோ அப்போது அதுதான் அவனுக்கு வந்து அந்த தீமை வந்து யோசித்து அவனுக்கு நான் இதை வந்து ஹைட் பண்ணேன். ஸோ அதே மாதிரி சக்ஸஸ்
எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கற்றுக்கிட்டாரு சார் இதை?
சிக்ஸ் மந்த்னா பார்த்துக்குங்க. ஸோ த்ரீ மந்த் வந்து ஸ்பெஷல் கிளாஸும் வந்து இதை கற்றுக்கிட்டாங்க.
சிக்ஸ் மந்த்ஸ்லேயே. ஓகே.
எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே பதிமூணு ஸ்டூடெண்ட்ஸுமே ஸ்பெஷல் கிளாஸ் வந்து வந்து கற்றுக்கிட்டாங்க. எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து தான் அவங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இதை வந்து பண்ணியிருக்காங்க.
பேர்ட்ஸ் தாண்டி நீங்கள் என்னென்ன வரைவீங்க வேற?
Animals, things, nature, anime characters,
ah ah. anime கேரக்டர்ஸ்லாம் வரைவீங்களா? அனிமேல உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
Naruto.
என்ன வித்தவுட் அ கேப் செகண்டே இல்லாமல் நருட்டோன்றாரு. இதெல்லாம் வந்து இவர் வந்து நல்லா வரைவார் சார்.
ஸோ இன்னுமே அடுத்த லெவல் வந்து பெயிண்டிங் தான் அவர் கொண்டுட்டு போகணும்.
ம் ம்.
ஸோ இப்போ வந்துட்டு சுட்டி டிவியில் வந்துட்டு அவர் வேர்ல்டு ரெக்கார்டுக்கு வந்துட்டு கூப்பிட்ருக்காங்க.
வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண போகிறாரா?
ஆமாம். ஸோ அடுத்த ஒன் வீக்கில் அவர் வந்து ரெடி பண்ணணும். ஸோ பெயிண்டிங்கில் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் செகண்டில் என்னென்ன நாலு பெயிண்டிங் பண்ணணும். டுவெண்ட்டி ஃபைவ் செகண்டில் ஒரு பெயிண்டிங் பண்ணணும். மொத்தம் வந்து டூ மினிட்ஸு. ஸோ இந்த மாதிரி வேர்ல்டு ரெக்கார்டுக்கு வந்துட்டு அவர் வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அதுக்கு அடுத்தது ட்ரெயின் பண்ணணும் அவரை.
இப்போ என்னெல்லாம் வரைய சொன்னால் வரைவீங்களா?
ம், ட்ரைனிங் வேணும்.
சும்மா அவுட்லைன் மாதிரி வராதா?
ஆ.
ட்ரைனிங் இருந்தால் தான் ப்ராப்பராக பண்ண முடியும்.
ஓகே ஓகே மேம், இந்த பிரேக்குக்கான காரணம் என்ன மேம்?
எங்களோட ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ண முடியல, அதுதான்.
ஓகே ஓகே.
அவருக்கு விருப்பம் தான். ஏன்னா அவருக்கு சொல்லியிருந்தா இருப்பார், எனக்கு சேர்த்து விடு. இடையில சாருமே வேறு பிரான்ச் மாற்றிட்டாங்க. இதுக்கு முன்னாடி சார் மயிலாப்பூரில் இருந்தாங்க.
ஆ.
இப்போ இது வந்து இங்கே இது சார் சேஞ்ச் பண்ணதுனால
அலமேல் மங்காபுரத்தில் இருந்தோம், சாய்பாபா கோயில் பேக் சைடு.
ஓகே.
ஸோ அது அவங்களுக்கு பக்கமாக பக்கமாக அந்த சைடு.
எங்களுக்கு ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருந்தது.
ஓகே ஓகே. ஸோ அதுக்கப்புறம் இங்கே மாற்றியாச்சு நம்ம.
Okay okay.
So இங்கே பஸ் ஃபெசிலிட்டி இல்லை ஒன்று, கொஞ்சம் ஃபினான்ஷியல் சப்போர்ட் ட டவுன் ஆனதுனால கொஞ்சம் எங்களால் அனுப்ப
ம்.
Okay.
முடியல, அதுதான் ரீசன்.
இப்போ பா வீட்ல எல்லாம் என்ன சொன்னாங்க? அதை தான் உங்கள் வீட்டை தாண்டி உங்கள் சொந்தக்காரங்க வீட்ல எல்லாம் நிறைய பேர் வந்து
இல்லை, எல்லாருக்குமே வந்து அஸ்வந்த் அப்படி வரைஞ்சிருக்கான் அப்படின்ட்டு சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம் எல்லாருக்கும். ஏன்னா என்கிட்ட இருந்ததை விட என் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட தான் ஒரு ஜாஸ்தி இருந்தது. எதுனாலும் கேளுங்க, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், அவனுக்கு எதுனாலும் நாங்கள் பண்ணித்தரோம்.
இப்போ அவங்க அப்பா என்ன ஒர்க் பண்ணுறாரு மேம்?
அவங்க அப்பா வந்து எலக்ட்ரிஷனாக இருக்காங்க ஜெம் கிராண்ட்ஸில். நான் பேசிக்காக நாங்கள் ஃபிஷர்மேன் தான், வலைக்கும் போவாங்க.
Okay, fisherman.
ஆமாம்.
Okay okay.
அதுக்கப்புறம் எலக்ட்ரிஷனாகவும் இருக்கார்.
ம். நீங்களாம் மீன் பிடிக்க போவீங்களா?
ஆ, அப்பா கூட்டின்னு போயிருக்கேன்.
அப்பா கூட்டிகிட்டு போயிருக்காரா? என்ன மாதிரியான மீன்லாம் பிடிப்பீங்க?
ம், வாழை மீன், கிழங்கா மீன்,
ஆ. வஞ்சரம் மீன்.
பாறை.
ஆ.
தெரியல.
தெரியலையா? என்ன எல்லாத்துக்கும் வந்துட்டு சின்ன சின்னதாக வந்துட்டு ரொம்ப ஷார்ட் அண்ட்.
இல்லை, அவருக்கு அது மட்டும்தான் தெரியும். எனக்கு ரெகுலராக அதுதான் கிடைக்கும், அதனால அது மட்டும்தான் அவருக்கு தெரியுது.
ஆ. அடுத்த டைம் போயிட்டு வரும்போது எனக்கு ஒன்று பிடிச்சிட்டு வரணும். சரி, ஏன் நீங்கள் வந்து மீன் வந்து வரையலை? பேர்ட்ஸாகவே வரைஞ்சிருக்கீங்களா, மீன் வரையலாம்ல?
மீன் ரொம்ப ஈஸி.
ஈஸியா?
ஆமாம்.
ஏன் அப்படி? இப்போ வந்து சின்ன மீன்னா ஈஸியாக வரைஞ்சிடலாம், பெரிய மீன்லாம் எப்படி ஈஸியாக வரைவீங்க?
பெரிய மீனா?
ஆ, என்ன யோசிக்கிறாப்புல? வரைஞ்சிடலாமா அடுத்த டைமு?
ம் ஆ
எனக்கு வரைஞ்சி கொடுப்பீங்களா? ஆ,
வரைஞ்சி கலர் பண்ணி கொடுப்பேன் சார்.
ம் கொஞ்சம் கலர் பண்ணி கொடுப்பேன்.
ஓகே.
இதெல்லாம் நீங்களே சொல்லி தராதீங்க சார், அவரை பேச விடுங்க. ஆ? எவ்வளோ டைம் எடுத்துக்கிறாரு சார் வரையறதுக்கு? ஒரு பிக்சர் எடுத்தால் வரையறதுக்கு?
ஒரு பிக்சர் எடுத்தால் one hour one and half ஹவர்ஸில் முடிச்சிருவாங்க. ஒரு drawing வந்துட்டு வரைஞ்சி முடித்தாங்கன்னா நார்மலாக.
ம் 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 ஓகே
இப்போ ஒர்க்கு எக்ஸிபிஷன் ஒர்க்குலாம் வரையணும் அப்படின்னா டைம் எடுத்து வரையணும் நம்ம.
ஓகே. இப்போ இந்த இப்போ அவருடைய லெவல் ஆஃப் ஆர்ட் ஒர்க்குங்கிறது வரும்போது ஒரு லெவலில் இருந்தார்.
ஸோ அது வந்துட்டு ஆ
இப்போ போ இப்போ எந்த அளவுக்கு இருக்குது அவருடைய ஆர்ட் ஒர்க்கினுடைய?
ம் அவர்னாலே இப்போ வந்துட்டு ஒரு ட்ராயிங்கை வரைஞ்சி கலர் பண்ண முடியும். இந்த பிக்சரை பார்த்து கலர் பண்ண முடியும்.
ம் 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 ஓகே.
அந்த அளவுக்கு இருக்கார், ஹெல்ப்பே இல்லாமல்.
ம். அந்த எக்ஸிபிஷனில் வந்து யாரெல்லாம் இவரை பார்த்தாங்க?
எல்லாருமே வந்து பார்த்தாங்க. இந்தியன் ஆர்ட் ஃபேக்ட்ரியோட சிஓ அவரும் வந்து பார்த்தாரு.
ஓ, அவர் வந்து பார்த்தாருங்களா?
ஆமாம், அவர் வந்து பார்த்தாரு.
Okay okay.
இவங்க ஷோலாம் பார்த்தாரு. எல்லாருமே வந்து விசிட் பண்ணாங்க.
ஆ ஆ உங்களை வந்து பார்த்து என்ன சொன்னார்? இந்தியன் ஆர்ட் அகாடமியோட எம்டி என்ன சொன்னார்?
இல்லை, அவருக்கு தெரியாது, அவர் யாருன்னே தெரியாது.
தெரியாதா? சரி, உங்ககிட்ட வந்தவங்களாம் அன்னைக்கு என்ன சொன்னாங்க?
தட்டி கொடுத்துட்டு.
நல்லா இருக்கு, இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ண ஃப்யூச்சரில் ரொம்ப நல்லா வரையணும்னு சொன்னாங்க.
ஆ,
அடுத்து இதை இப்படியே விட்டுறாத, மாஸ்டர் கிட்ட நல்லா ட்ரைனிங் பண்ணி பெரிய ஆளாகணும்னு சில பேர் சொன்னாங்க.
artist நிறைய பேர் இருக்காங்கல்ல இந்தியாவில், அவங்கள யார் மாதிரி ஆகணும்? வேர்ல்ட்லேயே நிறைய பேர் இருக்காங்க, ஃபேமஸான ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள யார் மாதிரி ஆகணும் நீங்கள்?
மாஸ்டர்.
மாஸ்டர் மாதிரியா? என்னடா பொசுக்குன்னு லெஃப்டில் கை காட்டிட்ட? ஆ, மாஸ்டர் அவ்வளோ பிடிக்குமா?
ஓகே.
ஆ
ம், எவ்வளோ சூப்பராக வரைவார் மாஸ்டரு.
ரொம்ப சூப்பராக வரைவார்.
நீ அந்த மாதிரி வரைவியா?
ஆ ட்ரைனிங் வேணும்.
ட்ரை பண்ணணும்ல,
ம் ஆமாம், அதுக்கு தான் ட்ரைனிங் வேணும்.
அதுதான் ஆர்ட்டை தாண்டி ஒரு லைஃப்ல என்னவா வரணும்னு ஆசை?
எனக்கு தான் சார் ஆசை இருந்தது அவன் சயின்டிஸ்ட்டாக வரணும்னு.
ஓ, சயின்டிஸ்ட்.
ஆமாம், ஏன்னா அவனுக்கு உண்மையிலேயே குழந்தையா இருக்கும்போது அவன்கிட்ட நிறைய டேலண்ட் இருந்தது.
ஓகே
பட் வளர வளர அவனுக்கு என்ன இருந்ததுன்னே எனக்கு தெரியல. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவனுக்கு எது பிடிக்குது பிடிக்கல அது எனக்கு தெரியல. ஸோ அதனால் ஏதோ என்ன பண்ணணும்னு நானே பிளாங்காக தான் இருந்தேன். இடையில அந்த கிளாஸ் சேர்த்தது தெரியும். ஆனால் இது இவ்வளோ தூரம் இப்போ ஒரு ஆர்ட்டில் இன்ட்ரெஸ்ட் வரும்னு எனக்கு தெரியவே இல்லை. கடைசியில் இதில் சாதிப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல.
ஓகே ஓகே. இது வந்துட்டு அந்த எக்ஸிபிஷன் தான் ஃபர்ஸ்ட் எக்ஸிபிஷனா சார் இது?
ஃபஸ்ட்டு எக்ஸிபிஷனே அதுதான். ஃபஸ்ட்லேயே வைரல் ஆகிட்டார்.
பயங்கரம்.
ஃபஸ்ட் இன் பெஸ்ட்டாக கொடுத்து வைரல் ஆகிட்டார்.
இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கு வந்து படிப்பு மட்டும்தான் முக்கியன்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
குழந்தைங்க விரும்புகிறத கொடுக்கறது ஒரு ஆஸ் அ பேரண்ட்டாக அது நம்மளோட கடமை, அவ்வளோதான்.
ம். உனக்கு என்னடா ஆசை, என்ன ஆகணும் உனக்கு?
ஃப்யூச்சரில் இப்போட ரொம்ப நல்லா வரைவேன்.
இப்போ விட ரொம்ப நல்லா வரைவீங்க. உங்களுக்கு எந்த
எதை கொடுத்தாலும் அச்சசெல்லாம் அப்படியே வரைவேன்.
ஆ இவ்வளோ சூப்பராக வரையணுன்றீங்கல்ல, வரையணும்னு ஆசைப்பட்டு வரைய முடியாமல் போன பிக்சர் எது?
அந்த மாதிரி ஃப்யூச்சரில் இருப்பேன்.
அவர் வரைஞ்சதெல்லாம் நிறைய வந்து அனிமே கேரக்டர் தான் நிறைய இருக்கும். அதனால தான் வந்து நான் டிவியும் கட் பண்ணிட்டேன். ரொம்ப அடிக்ட் ஆகிட்டார் ஒரு ஸ்டேஜில். லிசனிங் ஸ்கில் கூட அவங்க மறந்துடுறாங்க, கூப்பிட்றது கூட காது கேட்க மாட்டேங்குது. ரொம்ப அடிக்ட் ஆகிட்டா அவங்க அவங்களையும் மறந்துடுறாங்க. ஸோ அது வந்து படிப்பில் ரொம்ப ட்ராபேக் ஆகிடும்.
ம். ஓகே.
அதனால நான் வந்து எல்லாமே கட் பண்ணிட்டேன். மொபைல் கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி இதுவும் பண்ண மாட்டேன். டிவியும் கட் பண்ணிட்டேன்.
ம், ம்.
வெளியில் விளையாடிக்கோ, எவ்வளோ நேரமே விளையாடிக்கோ, அவ்வளோதான். இவனுக்கு இவ இவருக்கு வந்து அந்த கான்செப்ட் மட்டும் தான் இப்போ கொடுத்துருக்கேன்.
ஓகே.
அதனால இப்போ வந்து படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாரு. ஆக்சுவலாக அவர் கான்சென்ட்ரேட் பண்ணதுக்காக மெயின் ரீசன் வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிட்டார் டிவியில். அந்த அனிமி கேரக்டர் பார்த்து பார்த்து நைட்டில் தூக்கத்தில் வேறு கத்துவார்.
அப்படியா?
ஆமாம், அவருக்கு தெரியாது, ஆனால் எனக்கு தான் தெரியும்.
என்னென்னு கத்துவாரு?
அந்த பேரெல்லாம் சொல்லுவார், எனக்கு தெரியாது.
ஆ.
அதனால் எனக்கு பயம் வந்துடுச்சு, ரொம்ப அடிக்ட் ஆகிட்டானோ அப்படின்ட்டு. பேண்டமிக் டைம் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டு அது ரொம்ப கண்டினியூ ஆகிடுச்சு.
அந்த டைமில் எல்லாருமே அடிக்ட் ஆகிட்டாங்க.
நருட்டோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ
என்னென்ன கேரக்டர்ஸ் உங்களுக்கு தெரியும்? எந்தெந்த கேரக்டர்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Obito, Minato, Naruto, Boruto,
ம். ஆ. ஆ. ம். என்ன எல்லாம் டோட்டோவா வருது?
Obito.
Character பேர்லாம் தெரியும், ஆனால் மாஸ்டர் பேர் அங்கே மறந்துட்டான்.
எங்க சார்?
ஆர்ட் எக்ஸிபிஷனில் கேட்டிருந்தாங்க.
எக்ஸிபிஷன்ல மாஸ்டர் பேரை மறந்துட்டியா?
ம்
என்னடா சொல்ற? மாஸ்டர் பேர் என்ன?
கனகராஜ்.
இப்போ ஞாபகம் இருக்கு, எக்ஸிபிஷன்ல ஏன் மறந்த?
இப்போ தெரியும்.
ஆ? சரி, இதுக்கப்புறம் நான் வந்து அடுத்த டைம் உங்களை இன்டர்வியூ எடுக்கும்போது வேர்ல்டு ரெக்கார்டோட தான் நீங்கள் உட்காந்துருக்கணும், ஓகேவா? ஆ சரி, நீங்கள் வந்துட்டு பெரிய ஆர்டிஸ்டாக வர்றதுக்கு என்னோட சார்பாகவும் எங்கள் சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
நன்றி.
Thank you.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.